Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
IPL அன்னைக்கு நடைபெற்ற 40வது லீக் மேட்ச்ல Rajasthaan royals மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து மோதினாங்க. இந்த மேட்ச் வந்து ராஜஸ்தான்ல இருக்க ஜெய்ப்பூர்ல வந்து நடைபெற்றது. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ண டெல்லி டீம் வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங்கை வந்து சூஸ் பண்ணாங்க. அந்த வகையில் ராஜஸ்தான் டீம்ல வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனா சஞ்சு சாம்சன், அதுக்கப்புறமா rahane வந்து களமிறங்கினாங்க. ஸ்டார்டிங்லேயே ராஜஸ்தான் டீமுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காக சஞ்சு சாம்சன் வந்து எந்த ஒரு பாலுமே பிடிக்காம ரன் அவுட் வந்து ஆயிடுவாரு. வெறும் 5 ரன்களையே ஒரு விக்கெட் இழந்து Rajasthaan royals வந்து திணறிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து ராஜஸ்தான் டீமுடைய கேப்டனான ஸ்மித் ரஹானேவோட பார்ட்னர்ஷிப் போட்டு ரெண்டு பேருமே ரொம்பவே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. குறிப்பா ரஹானேவுடைய பேட்டிங் வந்து இன்னைக்கு வேற லெவலில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். rahane அதுக்கப்புறமா ஸ்மித் ரெண்டு பேருமே பார்ட்னர்ஷிப் போட்டு பயங்கரமாக விளையாடிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருடைய பார்ட்னர்ஷிப்ல தேர்ட் விக்கெட்டுக்கு 130 ரன்களை வந்து எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா 32 பால்களில் 50 ரன்கள் எடுத்திருந்த சமயத்தில் ஸ்மித் வந்து கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து ஸ்டோக்ஸ் வந்து 8 ரன்களுக்கும் டர்னர் வந்து ரன் எதுவுமே எடுக்காம ஆட்டம் இழந்தாரு. ஒரு பக்கம் விக்கெட்லாம் போய்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் rahane தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு குறிப்பா ராஜஸ்தான் டீம்ல வந்து ரஹானேவுடைய பேட்டிங் வந்து வேற லெவலில் இருந்தது. அவரை வந்து ஆல்ரெடி வேர்ல்டு கப்ல இந்தியா ஸ்குவாட்ல வந்து செலக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி ரொம்பவே வருத்தத்தில் இருந்தாரு. இந்த சமயத்தில் அது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்குற மாதிரி இன்னைக்கு மேட்ச்ல வந்து வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. rahane மட்டும் இன்னைக்கு மேட்ச்ல வெறும் 63 பால்களில் 105 ரன்கள் வந்து எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைசி வரைக்கும் விக்கெட் இழக்காம நாட் அவுட்ல இருந்திருக்காரு. ஸோ கடைசியில் 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு ராஜஸ்தான் அணி வந்து 191 ரன்கள் வந்து எடுத்திருந்தாங்க. டெல்லி டீமை பொறுத்த வரைக்கும் ரபாடா வந்து அதிகபட்சமாக 2 விக்கெட்டுகளை வந்து வீழ்த்தியிருந்தாரு. அதுக்கப்புறமா 192 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படின்ற ரொம்பவே ஒரு டஃப்பான டார்கெட்டை சேஸ் பண்ணி டெல்லி டீம் வந்து களமிறங்கினாங்க. அந்த வகையில் டெல்லி டீமை பொறுத்த வரைக்கும் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா பிருத்வி ஷா, அதுக்கப்புறமா Dhawan வந்து களமிறங்கினாங்க. ரெண்டு பேருமே ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. ஒரு பக்கம் Dhawan வந்து வெளுத்து வாங்க, இன்னொரு பக்கம் பிருத்வி ஷா அவர் பங்குக்கு அவரும் வெளுத்து வாங்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு மேட்ச்ல பிருத்வி ஷா அதுக்கப்புறமா ஷிகர் தவானுடைய ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து செமையா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேருமே ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கு வந்து 72 ரன்களை வந்து சேர்த்திருந்தாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஷிகர் Dhawan வந்து அவுட் ஆக, அதுக்கப்புறமா வந்து சுரேஷ் ஐயர் இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல. வெறும் 5 பால்களுக்கு 4 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்தாரு. நம்ம ஷிகர் Dhawan வந்து 27 பால்களுக்கு 54 ரன்கள் எடுத்து அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து Rishabh Pant நம்ம பிருத்வி ஷாவோட ஜோடி சேர்ந்து ரெண்டு பேருமே அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. ரெண்டு பேருமே பொளந்து கட்டினாங்க அப்படின்னு சொல்லலாம். 39 பால்கள்ல 42 ரன்கள் எடுத்திருந்த சமயத்துல நம்ம பிருத்வி ஷா வந்து கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாரு. இன்னொரு பக்கம் நம்ம Rishabh Pant தொடர்ந்து தன்னுடைய அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. 36 பால்களுக்கு 78 ரன்களை வந்து எடுத்திருந்தாரு. இதுல வந்து 4 சிக்ஸ், அதுக்கப்புறமா 6 ஃபோர் இருக்கு அப்படின்றது வந்து குறிப்பிடத்தக்கது. 191 ரன் சேஸ் பண்றது ரொம்பவே டஃப் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்த இந்த சமயத்துல நம்ம ரிஷப் பண்டுடைய பேட்டிங்ல டெல்லி டீம் வந்து இதை ரொம்பவே ஈஸியாக சேஸ் பண்ணிட்டாங்க. கடைசியில டெல்லி டீம் வந்து 19.2 ஓவர்கள்ல 4 விக்கெட் இழப்பிற்கு 193 ரன்கள் எடுத்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா தற்போது டெல்லி டீம் பாயிண்ட்ஸ் டேபிள்ல 3வது இடத்தை பிடிச்சிருக்காங்க.
என்னதான் இந்த மேட்ச்ல வந்து ராஜஸ்தான் டீம்ல நம்ம rahane வந்து செஞ்சுரி அடிச்சிருந்தாலும் இந்த மேட்ச்ல வந்து ராஜஸ்தான் டீம் வந்து வின் பண்ணல. அதே சமயம் இன்னொரு பக்கம் Rishabh Pant Batting வந்து இன்னைக்கு வேற லெவல்ல இருந்தது. சரி, இப்ப நடந்த ராஜஸ்தான் ராயல் அதுக்கப்புறமா டெல்லி கேபிட்டல்ஸ் மேட்சை நீங்க பாத்தீங்களா? இந்த மேட்ச்ல நம்ம ரஹானேயுடைய செஞ்சுரி பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு, அதே சமயம் நம்ம Rishabh Pant அதிரடியான ஆட்டத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.